நண்பர்களே, இலங்கையில் உலமா சபை மீதான அரசியல் சர்ச்சைகள் தொடர்ச்சியாக பேசப்பட்டு வருகின்றன. சமூக ஊடகங்களிலும் இது தொடர்பாக தொடர்ந்து பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். இது என்ன பிரச்சனை? இப்ப ஒரு மதரசா பட்டமளிப்பு விழாவில, திகாரியில நடைபெற்ற பட்டமளிப்பு விழாவில நாமல் ராஜபக்ஷ அந்த கூட்டத்தில் கலந்து கொண்டது தொடர்பான சர்ச்சைகள் சமூக ஊடகங்களில் பிரபல்யமாக பேசப்பட்டு வருகிறது. உலமா சபையை நோக்கி அம்புகள் எறியப்பட்டு வருகின்றன. இப்ப என்ன விஷயம் என்ன, இப்ப ஒரு மதரசாவில வந்து முக்கியமாக இந்த விஷயங்கள் தொடர்பாக நாங்கள் சமூக அரசியல் ஆய்வு ஆர்வலர் ஜியாத் கபூரோடு பேசுவோம். அஸ்ஸலாமு அலைக்கும் ஜியாத்.
வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
இப்ப எனக்கு இருக்கின்ற கேள்வி என்னன்னா, ஒரு மதரசாவினுடைய பட்டமளிப்பு விழாவுக்கு ஏன் அரசியல்வாதிகள் என்கின்ற ஒரு கேள்வி எனக்கு இருக்கு. இப்ப நாங்கள் எத்தனையோ மதரசா பட்டமளிப்பு விழாக்களை நேரடியாக கண்டிருக்கின்றோம். அதுல வந்து உலமாக்கள் தான் கலந்து கொள்வார்கள். உலமாக்கள் கலந்து கொண்டு நல்ல நல்ல பயான் செய்வார்கள், அறிவுரைகளை கூறுவார்கள். அப்போ அந்த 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 ஃபங்க்ஷன் வந்து மிக சந்தோஷமாகவும் ஒரு ஆன்மீக ரீதியாகவும் முடிந்துவிடும். ஏன் இப்ப அரசியல்வாதிகளை கூப்பிட்டு இருக்கிறார்கள்? இப்படி நான் கூப்பிட்டதை இப்ப காணல. நான் இந்த ஒரு சர்ச்சையாக மாறின பிறகுதான் தேடி பார்த்தேன். இப்ப அரசியல்வாதிகள் கூப்பிடப்படுறதால இவ்வளவு சர்ச்சைகள் ஏற்படுகின்றதா என்கின்ற ஒரு கேள்வி இருக்குதானே. நீங்க இந்த விஷயத்தை எப்படி பாக்குறீங்க?
இது வந்து அரசியல்வாதிகளை இன்வைட் பண்ணது இது ஒரு புது விடயம் இல்லை. இது வழமையா எல்லா மதரசாக்களிலையும் அவங்களோட கிராஜுவேஷன் செரமனி என்று சொல்றது, அவங்க 6 வருஷம் படிச்சு பட்டமளிப்பு விழாக்கு அந்த மதரசா நிர்வாகம்னா அதுக்கு ஒரு அந்த மதரசாவுக்கு ஒரு பிரின்சிபல் இருப்பார். அதே மாதிரி அதுக்குரிய board of
trustee board ஒன்று இருக்கும்.
trustee board மதரசாக்களுக்கு இருப்பது குறைவு, பள்ளிகளுக்கு தான் இருப்பதுண்டு. இதுல வந்து பிரின்சிபல் ஸ்கூல் சிஸ்டம், எங்களோட SRILANKA ல ஸ்கூல்ஸ் எப்படி ஒர்க் பண்ணுது, பிரின்சிபல், வைஸ் பிரின்சிபல், அதுக்குள்ள லெக்சர்ஸ் இருப்பாங்க. அவங்கள இவங்க உஸ்தாத்துகள் ரெண்டு பேர், இவங்க டீச்சர்ஸுக்கு உஸ்தாத் இருப்பாங்க.
ஆனா ஒன்று, இப்ப ஃபன் பண்றவருடைய மனநிலை, ஃபன் பண்றவருடைய அரசியல் நிலைமை, இதெல்லாம் அதுக்குள்ள இருக்கு தானே இல்லையா?
இல்ல, நார்மலா என்ன நடக்கிறதுன்னா, இந்த கிராஜுவேஷன் செரமனிக்கு இப்ப அந்த பிள்ளைகள் வந்து இந்த பிரின்சிபலையும் இந்த உஸ்தாத்தையும் வளமையா கண்டவங்க தானே 7 வருஷமா. அப்ப அவங்க என்ன செய்வாங்கன்னா, நார்மலா ஜமியத்துல் உலமா தலைவரை வந்து மெஜாரிட்டியான பள்ளி மதரசா கிராஜுவேஷன் செரமனிக்கு அவரை இன்வைட் பண்ணுவாங்க. அதே மாதிரி இலங்கையில் உள்ள மூத்த ஆலிம்கள், முஃப்திகளை இன்வைட் பண்ண, அதோட அந்த தொகுதியில அந்த அந்த ஊரை சேர்ந்த அரசியல்வாதி, இப்ப உதாரணத்துக்கு புத்தளம்னா புத்தளத்துல உள்ள ஒரு அரசியல்வாதியையும் இன்வைட் பண்ணுவாங்க. இது வந்து இந்த கிராஜுவேஷன் செரமனி வந்து ஸ்கூல்ஸ்ல நடக்கிற ஒரு பிரைஸ் கிவிங் இவெண்ட் மாதிரி தான், சிமிலர் சிஸ்டம் இது. அப்ப இது வளமையா காலந்தோறும் இப்படித்தான் நடந்து கொண்டு வருது. ஆனா இங்க நடந்த என்னன்னு சொன்னா, இப்ப நாமல் ராஜபக்ச என்ற ஒருவரை இன்வைட் பண்ணதான் இவ்விடத்துல உள்ள எல்லாருக்கும் உள்ள ஒரு ட்ரிகர் பாயிண்ட் உண்டு. ஏனெண்டா ஆனா நான் பார்த்திருக்கேன் சில சில மத்ரஸாக்களுக்கு தினேஷ் குணவர்த்தனை இன்வைட் பண்ணிருக்கிறாங்க. இதுக்கு முதல் எஜுகேஷன், அநேகமா எஜுகேஷன் மினிஸ்டரா இருக்கிற அந்நிய இனத்தை சேர்ந்த மினிஸ்டர்ஸ் மாதிரி இன்வைட் பண்ணின சரித்திரங்கள் உண்டு. மெஜாரிட்டியா முஸ்லீம் காங்கிரஸ் தலைவர் ரவுஃப் ஹக்கீம், ரிஷாட், சில டைம்ல ஏசி இந்த ஜாமியா நலீமியா பிரின்சிபல் அகார் முகமது அவரையும் நிறைய மத்ரஸாக்கள் அவங்கள இன்வைட் பண்ணுவாங்க. அப்ப அந்த அந்த மாணவர்களுக்கும் அந்த சர்டிபிகேட் அவங்களோட கையால் எடுக்கும்போது அவங்களுக்கும் ஒரு கௌரவமா அவங்க ஃபீல் பண்றாங்க. இப்ப இதுல வந்து இதை ஆர்கனைஸ் பண்ணினதும் இதை இன்வைட் பண்ணினதுமே வந்து அந்த மத்ரஸா நிர்வாகம் தான். இப்ப இதுல வந்து ஜமியத்துலமாக்கு எந்த சம்பந்தமும் இல்லை. இப்ப இதுல என்ன நடக்குதுன்னா, நிறைய சோசியல் மீடியாவில் ஜமியத்துலமாக்கும் நிறைய பேர் ஏசுறாங்க. ரிசி முஃப்தி என்ற ஒரு கேரக்டரை அவங்க இன்வைட் பண்ணிருக்காங்க. அவர் ஒரு மூத்த, இப்ப ரிசி முஃப்தி வந்து இலங்கையில் உள்ள முதல் முஃப்தி. அவர் தான் இலங்கையில முதல் முதல் முஃப்தி பட்டம் பெற்றவர். அதுக்கு பிறகுதான் யூசுப் முஃப்தி போய் அதே யூனிவர்சிட்டி அவர் படிச்ச அதே மதரசாவில படிச்சு வந்தது. அப்ப அதனால அந்த முதல் முஃப்தி என்றதால அவருக்கு நம்மளோட சமூகத்துல வந்து நிறைய மதிப்பு இருக்கு. இப்ப உதாரணம், இப்ப 20-30 முஃப்திகள் இருக்கிறாங்க இலங்கையில.
கூட கூட 20-30 இல்ல, நிறைய முஃப்திகள் இருக்கிறாங்க.
ஆனா
நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான முஃப்தி.
அவருக்கு தான் கொஞ்சம் மதிப்பு கூட. அந்த முஃப்தி என்ற பிராண்டுக்கு வந்து சொந்தக்காரர்கள் வந்து ரிசி முஃப்தி தான். அப்ப அதனால அவரையும் இன்வைட் பண்ணினது. ஆனா நிறைய பேர் வந்து அவங்கள வந்து ஜமியத்துலமாக்கும் ஏசுறாங்க. மற்றது அந்த மௌலவி, அது சார்பான ஒரு மௌலவிக்கும் அவரையும் கிரிட்டிசைஸ் பண்றாங்க, அம்ஹர் மௌலவி.
ஆனா இப்ப அவர்கள் வந்து ஒரு தன்னில விளக்கம் கொடுத்திருக்கிறார்கள். இப்ப வந்து சபாநாயகரை கூப்பிட்டது, முலஃபர் எம்பியை கூப்பிட்டது, அவர்கள் வரையில்ல. இப்ப எல்லாரோடையும் சேர்த்து நாமலையும் கூப்பிட்டது. அப்ப நாமல் வந்துட்டார், மற்ற ஆட்கள் வரையில்ல. ஆனால் இப்ப வெளிப்படையா தெரிகிறது நாமல் தான். இப்ப என்ன பிரச்சனைன்னா, இப்ப கோட்டாபய ராஜபக்ஷ மீது பல விமர்சனங்கள் முஸ்லிம்கள் ஏற்கனவே வைத்திருக்கின்ற சூழ்நிலையில் ஏன் இவர்களை மீண்டும் அரசியலில இவர்கள் ஒரு பிரகாசிக்கக்கூடியவர்களாக ஏன் இவர்களை மாற்ற வேண்டும் என்கின்ற கேள்வி முஸ்லிம் சமூகத்துக்கு மத்தியிலே இருக்குது இல்லையா?
இதுல வந்து அந்த அம்ஹர் மௌலவி என்றவர் நான் நினைக்கிறேன் அந்த மத்ரஸால அவர் ஒரு நிர்வாக சபையோ இல்ல அவர் அதுல வைஸ் பிரின்சிபலா இருக்கிறவரோ தெரியாம, அது அவர ஊரும் வந்து திஹாரி தான் அந்த மௌலவிட. இப்ப இதுல எனக்கு தெரிஞ்ச, நான் வந்து வெஸ்டர்ன் ப்ரொவின்ஸ் கவர்னர் செக்ரட்டரியா இருந்தேன் நான் 2006, 17, 18, 19, 20 அந்த பீரியட்ல இருந்தேன் நான். அப்ப எனக்கு தெரியும், நான் கேள்விப்பட்டது அம்ஹர் மௌலை வந்து 2020ல வந்து எஸ்எல்பிபியில் எலெக்ஷன் கேட்கணும் என்று சொல்லி மல்வானை சேர்ந்த இந்த சில செல்வந்த ஆர்வலர்கள், அதே மாதிரி கம்பா டிஸ்ட்ரிக்ட், அவர் வந்து மல்வானை வந்து கம்பா டிஸ்ட்ரிக்ட் தான் வருது.
ஆர்வலர்கள்.
கம்பா டிஸ்ட்ரிக்ட்ல திஹாரி, மினுவாங்கொட, நிகம்பு, இப்படி நிறைய முஸ்லீம் ஊர்கள், மல்வான இந்த ஊரெல்லாம் இதுல சம்மந்தப்படுது. அப்ப அங்க உள்ள எஸ்எல்பிபி மஹிந்தோட சார்பான ஆக்கள் நினைச்சாங்க, எங்கட முஸ்லீம்கள் அங்க முஸ்லீம்கள் ஒரு 60-70,000 ஓட்டு இருக்குது. அப்ப நாங்க இவரை போட்டா இவர் எம்பியா வரலாம்னு விரும்பி இவங்க லன்சா அண்டு நிகம்புல உள்ள ஒரு அரசியல்வாதியோட பேசி அவரும் அதுக்கு விரும்பி இவங்க போயிட்டு நான் எங்க கோட்டாபய ராஜபக்ச டீமோட பேசினவங்க. பேசின டைம்ல இவங்களுக்கு பிரசன்ன ரணதுங்க கொஞ்சம் இவங்களுக்கு முட்டுக்கட்டையா இருந்திருக்கிறார். ஏன்னா அவர் யோசிச்சார், சம்டைம் இவங்க கேட்டா அவருக்கு விழ வேண்டிய முஸ்லீம் ஓட்டுகள் விழாம தான் தோத்துடுவன் என்று நினைச்சு இவங்களுக்கு கொடுக்கல. அதுக்கு எஸ்எல்பிபி சொன்ன காரணம் என்னன்னு சொன்னா, நாங்க எந்த ஒரு மத சம்பந்தமான யாருக்குமே நாங்க சீட் கொடுக்க மாட்டோம். ஏன்னா ரத்ன தேரருக்கு கூட அவங்க சீட் கொடுக்கல. அதே மாதிரி ஞானசார தேரையும் வந்து எஸ்எல்பிபியில் எலெக்ஷன் கேட்பாருன்னு எல்லாரும் எதிர்பார்த்தவங்க. கடைசி அவர் போய் வேற ஒரு சின்னத்துல சுயேட்சையில கேட்டு அவங்களுக்குள்ள எல்லாம் பிரச்சனை வந்தது. ஆனா எஸ்எல்பிபி எந்த ஒரு மத குருகளுக்கும் மத சார்பானவங்களுக்கும் அவங்க சீட் கொடுக்கல.
சரி, அதுக்கும் இப்ப நடக்கிற பிரச்சனைக்கும் என்ன சம்பந்தம்?
இல்ல, இவருக்கு நான் நினைக்கிறேன் இவருக்கு சம்டைம் எஸ்எல்பிபி மஹிந்த ஃபேமிலியோட ஒரு தொடர்பு இருந்திருக்கலாம்.
தொடர்பு இருக்கும்.
அது பிள்ளைண்டும் நான் சொல்ல மாட்டேன். இப்ப இலங்கட அரசியல் எடுத்துக்கொண்டா நாங்க இவங்கட பதுதி முகமது சாரி டிபி ஜாயா சொன்ன மாதிரி don't put all the eggs and ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனி அவங்களோட ஆசா பாச விருப்பங்கள் உண்டு. இப்போ அவருக்கு வந்து அவங்களோட தொடர்பு இருந்திருக்கும், அவங்களோட நடவடிக்கைகள் சில நடவடிக்கைகள் இவருக்கு பிடிச்சிருக்கலாம். இப்போ உங்களுக்கு தெரியும், இந்த ஜனாசாக்களை பத்த வைக்கும் வரையும் 2020 கூட முஸ்லீம் போட்டு விழுந்திருக்குது எஸ்எல்பிபிக்கு. இப்போ அதால வந்து சில அரசியல் ஆய்வாளர்கள் சொல்றாங்க, கிட்டத்தட்ட ஒரு 30 சீட் கூடியிருக்குது முஸ்லீம் ஓட்டுகளால. அந்த சில சில குருநாகல் சில சில ஏரியாக்களில் 1000 2000 ஓட்டுகள் வந்து சாரி 3,70,000 ஓட்டு, சாரி 3,70,000 ஓட்டு விழுந்தது. சில ஏரியாக்கள் 1000 2000 ஓட்டாலேயே வந்து எஸ்எல்பிபி 2 மெம்பர்ஸ் கிடைச்சிருக்கு. அப்ப ஆனா முஸ்லீம்கள் உங்களுக்கு தெரியும், நிறைய செல்வந்தர்கள் நிறைய பணம் படைச்சாக்கள் எல்லாம் அவங்களோட தான் இருந்தாங்க. அதே மாதிரி 2020 பிரசிடென்ட் எலெக்ஷன்ல ஒரு முஸ்லீம் ஒரு கார்மெண்ட் நடத்துகிற ஒரு ஆள் 5 பில்லியன் காசு கொடுத்தவர், செலவழிச்சவர் அவங்களுக்கு. அதே மாதிரி நிப்புண ரைஸ் இருக்குது, அவங்க 3 பில்லியன் கொடுத்தவங்க. அதே மாதிரி
இப்ப சரி, இப்ப முஸ்லிம்களுடைய கேள்விகள் இப்ப சமூக ஊடகங்கள்ல மற்றும் யூடியூப்கள்ல ஒரு முக்கியமான பிரச்சனை வருது. முஸ்லிம்களுடைய கேள்வி என்னன்னா, முஸ்லிம்களுக்கு எதிராக இருந்த ஒரு குடும்பத்தை மீண்டும் ஆட்சிக்கு கொண்டு வருவதற்கான முயற்சியில் உலமா சபை முயல்கிறதா என்கின்ற ஒரு பெரிய கேள்வி இருக்கு. இது வந்து வேறொரு பக்கம் திசை திருப்பப்படுது இல்லையா?
இல்ல, உலமா சபை வந்து இதுல சம்பந்தப்படலையே, அது வந்து ஒரு பிழையான குற்றச்சாட்டு. அப்படின்னா அம்ஹர் மௌலவியிலையும் அந்த பிரின்சிபல்லையும் தான் அந்த குற்றச்சாட்டை வைக்கணும். அதே மாதிரி இந்த நாமல் ராஜபக்ச வந்து ஜமியத்துலமாக்கு வந்து இப்போ ஒரு 6-7 மந்த்ஸ்க்கு முதல்ல ஒருக்கா போனார். உங்களுக்கு தெரியும், அவங்க ஒரு ஆர்ப்பாட்டம் ஒன்று செய்தவங்க இப்போ கிட்டத்துல நுகேகொடல. அதுக்கு முதல் அவங்க எல்லா மார்க்க லீடரையும் போய் சந்தித்தவங்க. அப்ப இவங்களையும் வந்து சந்தித்தது. அப்ப சந்தித்த டைம்ல அந்த போட்டோவையும் இதோட சேர்த்து அவங்களோட ஜமியத்துலமாக்குள்ள இருந்த பழைய வீடியோவையும் எடிட் பண்ணி சிலவர்கள் போடுறாங்க, இவங்க அவங்களுக்கு சப்போர்ட்டா வேலை செய்யறாங்க. அது பிழையான ஒரு கருத்து. ஏனென்றா ஜமியத்துலமா வந்து ஒரு பொதுவான ஒரு ஆர்கனைசேஷன், யாரும் போய் அவங்கள சந்திக்கலாம். இப்ப நாமல் ராஜபக்ச அவரை சந்திக்கணும் என்று கேட்டா அவங்க ஏலாண்டு சொல்ல முடியாது. ஏண்டா அரசியல்வாதிகள் எங்களோட இலங்கையில வந்து நாங்க அரசியல்வாதிகளை தங்கி தான் எல்லாரும் வாழ வேண்டியிருக்குது ஒவ்வொரு ஆர்கனைசேஷனும். உதாரணத்துக்கு இந்த ஜமியத்துலமா இப்ப அவங்க யூஸ் பண்ற பில்டிங் கூட மஹிந்த ராஜபக்ச அந்த லேண்ட் அவங்களுக்கு ஃப்ரீயா கிஃப்ட் பண்ணவர். அவர்
அந்த ஜனாதிபதியா இருந்த காலத்துல
ஜனாதிபதி இருந்தார். அதுக்கு முதல் அவர் வேறொரு இடம் கொடுத்தவர் அவங்களுக்கு மருதானையில். அந்த இடம் டிரான்ஸ்போர்ட்டுகள் வாகனம் போக்குவரத்து தடையா இருந்ததால இவங்க இடத்தை மாத்தி கொடுத்து திரும்ப அவர் கேபினட்ல அப்ரூவல் போட்டு அந்த நேரம் விமல் வீரவன்ச தான் நான் நினைக்கிறேன் யூடிஏ மினிஸ்டர் இருந்தவர். அவர் மூலமா அதை எடுத்து கொடுத்து அதை கட்டுறதுக்கு 3 கோடி ரூபாய் காசும் கொடுத்தவர். அப்ப அப்படி சில நன்மைகளும் அவங்களுக்கு செய்திருக்கிறார். அதே மாதிரி உங்களுக்கு தெரியும், SRILANKA வில் அந்த ரேடியோவில் பாங்கு சொல்ற விஷயங்கள் எல்லாம் ஆரம்பிச்சு வைத்தது. இந்த ஜமியத்துலமா இதுல ஒரு நியூட்ரலா இருக்கிறது தான் நானும் அதை நல்ல விரும்புறேன். ஏன்னா இதுக்கு முதல் நடந்த சில சில கசப்பான விஷயங்கள் அவங்க ஒரு சைடுக்கு சப்போர்ட்டா போனதால தான் சில டைம்ல எங்களுக்கு சில பேசக்கூடிய சக்திகள் இல்லாம போனது. உங்களுக்கு தெரியும், இந்த மையத்துகள் பத்த டைம்ல எல்லாம் ஜமியத்துலமா போயிட்டு பேச இல்லாம இருந்ததுன்னா அவங்க ஒரு வெறுப்போடு இருந்ததுனால அவங்க ஒழுங்கான ஒரு ரிலேஷன்ஷிப்பை பில்ட் பண்ணல.
யாரு எஸ்எல்எபிக்கும் இவங்களுக்கும் இடையில, பொதுஜன பெரமுனைக்கும் இவங்களுக்கும் இடையில ஒரு உறவை பேண இல்லைன்னு சொல்றீங்களா?
இல்ல, ஜமியத்துலமா வந்து மஹிந்த ராஜபக்ச அந்த திகன கலவரங்களுக்கு பிறகு வந்து அவங்க கொஞ்சம் அந்த நாங்க முஸ்லிம்கள் எல்லாருமே அவங்கள வெறுத்து தானே ஒரு எதிர் அரசியல் தானே செய்த நாங்க. அப்ப உங்களுக்கு தெரியும், பார்லிமெண்ட்ல வந்து எங்களோட முஸ்லீம் பார்லிமெண்டேரியன்ஸ் போயிட்டு மஹிந்த ராஜபக்ச மீட் பண்ண ஒரு இன்சிடென்ட் மையத்து பத்த வைக்கும் போது, அப்ப அவங்களோட வேற ஒரு மீட்டிங் நடக்க போகல, இவங்க தனியை சந்திக்கணும்னு சொன்னதுக்கு மஹிந்த சொல்லியா தனியை தேவையில்ல, இவிடத்தை பப்ளிக்லேயே பேசுங்க. அந்த டைம்ல ஃபவுசி ரவுஃப் ஹக்கீம் எல்லாம் ஒரு சங்கடத்துக்கு உண்டாகி கடைசி ரவுஃப் ஹக்கீம் தான் அவர்கிட்ட சொல்றார் அந்த மையத்து விஷயங்களை. ஆனா அவங்க அதுகளை கணக்கெடுக்கலைன்னு சொன்னா அதுக்கு முதல் வந்த எலெக்ஷன்ல வந்து முஸ்லீம்கள் ரிஷாடோ ரவுஃப் ஹக்கீமோ எல்லாருமே ஒரு சைட் எடுத்துட்டாங்க கோட்டாபாயம் சஜித் எலெக்ஷன் கட்ட டைம்ல. அதனால இவங்களுக்கும் ஜமியத்துலமாக்கும் சில சங்கடமான நிலைமைகள் இருந்துச்சு, அவங்க என்ன செய்யறதுன்னு தெரியாம. அப்ப எங்களோட மையத்துகள் பத்து வச்ச டைம்ல இவங்க பிரசிடென்டையோ பிரைம் மினிஸ்டர் சந்திக்கிறதுக்கு சில டைம் அப்பாயின்மெண்ட் கேட்ட டைம்ல அவங்களுக்கு ஒழுங்கான ரெஸ்பான்ஸ் வந்து கிடைக்கல. ஏன்னா அதுக்கு மெயின் காரணம் எங்களோட முஸ்லிம் தலைவர்கள் யாருமே அங்கால இருக்கல பேசக்கூடிய. அலி ஷபி
இப்ப இந்த மீட்டிங்க்கும் இந்த பட்டமளிப்பு விழாவுக்கும் எங்க முஸ்லிம் எம்பிமார்களோட ஒரு தலையும் காணலையே.
அதுல முஜிபுர் ரஹ்மான் வந்திருந்தார். இது மாதிரி மற்றது நாங்க விளங்கிக் கொள்ளணும், இந்த மதரசா வந்து ஒரு பெரிய ஒரு பாப்புலரான ஒரு மதரசா இல்லை.
ஓகே.
இப்ப இவங்க இன்வைட் பண்ணினாலும் உங்களுக்கு தெரியும், இப்ப கல்யாண வீடுகளுக்கு எங்களை இன்வைட் பண்ணினா இலங்கையில சின்ன சின்ன கல்யாணங்களுக்கு நிறைய பேர் போக மாட்டாங்க. பெரிய வீட்டு பெரிய பணக்கார அரசியல்வாதியோட கல்யாண வீட்டுக்கு போவாங்க. இப்ப இவங்க சபாநாயகரெல்லாம் இன்வைட் பண்ணதுக்கு அவங்களுக்கு அவங்க இது சின்ன ஒரு மதரசாவா இருந்திருக்க மாட்டா, அவங்க போயிருக்க மாட்டாங்க.
ஆனா இதுல ஒரு முக்கியமான விஷயம், நாமல் நல்ல சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி கொண்டார்.
ஏன் அவர் வந்து இப்ப அரசியல் என்னண்டா இப்ப வந்து நாமளை தான் INDIA கூட ப்ரொமோட் பண்ணுது. இதுல நிறைய ஜியோகிராபிக் POLITICS உம் இருக்குது. என்ன சஜித்தை வந்து INDIA முழுமையா வெறுக்கிறது. மற்றது அடுத்த இப்ப இந்த கரண்ட் அரசாங்கம் கூட அமெரிக்கா சைனாவோட போறதால நாமல் ராஜபக்சே ப்ரொமோட் பண்ணணும் INDIA விரும்புது. உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், இப்ப கிட்டத்துலையும் இந்தியாவில் இதே மாதிரி ஒரு கிராஜுவேஷன் செரமனிக்கு இவரை இன்வைட் பண்ணிருந்தாங்க.
இன்வைட் பண்ணி அங்க போய் பேச போனாரோ.
அங்க கூட அவங்க அட்ரஸ் பண்ணவங்க இவர பேரை வந்து எதிர்கட்சி தலைவர்னு சொல்லி, இவர் எதிர்கட்சி தலைவர், இவர் அட்ரஸ் பண்ணும்போது நாமல் ராஜபக்ச எதிர்கட்சி தலைவர்னு தான் சொல்லியிருந்தவங்க. அதை கூட INDIA SRILANKA வில் உள்ள இந்தியன் எம்பசிடர் தான் அதை ஆர்கனைஸ் பண்ணியிருந்தார். அப்ப இது திரைமறைவுல சில விஷயங்கள் நடந்து கொண்டிருக்குது. அப்ப இவர் நாளைக்கு இப்படியான இடங்களுக்கு போய் அவரை முகத்தை காட்டணுமெண்டு. அதே மாதிரி பேர்வலையிலையும் இப்போ கொஞ்ச நாளைக்கு முதல் போய் அங்கேயும் ஒரு பள்ளி ஃபங்க்ஷன் மீலாத்லாக போய்கிட்டும் இதே மாதிரி.
சரி, இப்ப வந்து ஒரு முஸ்லிம் சமூகம் இப்ப இந்த சூழ்நிலையில என்ன செய்ய வேண்டும்? இந்த விமர்சனங்கள் இதெல்லாம் நீங்க பார்த்து கொண்டு வாரீங்கள். முஸ்லிம் சமூகம் என்ன செய்ய வேண்டும் என்று நீங்கள் நினைக்கிறீர்கள்?
இல்ல, இந்த இந்த இப்ப நாமல் ராஜபக்ச வந்த இந்த இன்சிடென்டை வந்து நாங்க அந்த பள்ளியோ மதரசா நிர்வாகத்தை தான் நாங்க குற்றம் சாட்டணும். நாங்க ஜமியத்துலமாவையோ அதுக்கு போன முஜிபுர் ரஹ்மானையோ
இல்ல, குற்றம் சாட்டுறதா கேள்வி கேட்கிறதா?
கேள்வி கேட்கிறது. இப்ப போனவங்களை வந்து நாங்க குற்றம் சாட்டம். இப்ப எனக்கு தெரியும், சோசியல் மீடியால ஒரு ஆள் போட்டிருந்தவர் முஜிபுர் ரஹ்மான் முகத்தையும் கீறி நாம முஜிபுர் ரஹ்மான் அங்க போயிருக்காரு தானே என்று குற்றச்சாட்டு ஒன்று போட்டவங்க. அது வந்து எனக்கு அதை பார்க்கும்போது சிரிப்பா இருந்தது. ஏன்னா பார்லிமெண்ட்ல உங்களுக்கு தெரியும், பார்லிமெண்ட் கேன்டீன்ல நான் போயிருக்கிறேன். இவங்க எல்லாரும் ஒண்டா கதைச்சு சிரிச்சு, ஈவன் கோட்டாபய ராஜபக்ச ஜனாதிபதி இருக்கும் போதே, மையத்தை பத்த வைக்கும் போதே எங்களோட எம்பிக்கள் கையை பிடிச்சி அவரை கட்டி பிடிச்சி பேசினதெல்லாம் நான் கண்டிருக்கிறேன். அப்ப அரசியல்வாதிகளுக்கு நான் நினைக்கிறேன் முஜிபுர் ரஹ்மானுக்கு இது ஒரு பெரிய ஒரு விஷயமா இருந்திருக்காரு. அவர் இவரை நாமள பார்லிமெண்ட்ல தொடர்ந்து சந்திக்கிற ஒரு ஆள் தானே. அவங்க கதைக்கும் போது மச்சான் மச்சான்னு பேசுவாங்க. இதுதான் இடத்துல உள்ள விஷயம்.
ஓகே, நன்றி ஜியாத். உண்மையில வந்து இது என்னன்னா, நீங்க சொன்னது போல இப்ப மதரசா நிர்வாகம் அழைத்திருக்கிறது, அரசியல்வாதிகளையும் அழைத்திருக்கிறது, உலமாக்களையும் அழைத்திருக்கிறது. ஆகவே இதை வந்து பூதாகரமாக்கி உலமா சபை மீது குற்றம் சாட்டுவது பொருத்தமற்ற ஒரு செயல் என்பது போலத்தான் எனக்கும் தெரிகிறது. நிச்சயமாக இதுக்கு இதை பற்றி தொடர்ச்சியாக உலமா சபையை குற்றம் சாட்டி கொண்டிருப்பது மட்டும் போதுமா என்கின்ற ஒரு கேள்வி எழுகிறது இல்லையா?
ஓ, இதோட நான் இன்னொரு விஷயத்தை இதுக்கு ரிலேட்டடான ஒரு விஷயத்தையும் இதுல சொல்லணும்னு ஆசைப்படுறேன். இப்ப இந்த இப்ப நாமல் ராஜபக்ச வந்த இன்சிடென்ட்டை கிரிட்டிசைஸ் பண்ற எங்கட முஸ்லிம் வீரர்களுக்கு நான் ஒரு கேள்வியை கேட்கிறேன்டா. இப்ப எங்கட பள்ளிகள் உள்ள மௌலைமார் மோதின்மாருக்கு கொடுக்குற சம்பளம் இருக்குதானே, இதை யாருமே பேசுறது இல்லை. இப்ப நான் அண்மையில் ஒரு SRILANKA வில் இருக்கும்போது ஒரு பள்ளியில ஒரு மோதினாரன்னு சொல்லுவாங்க, முஹதீன்.
முஅத்தின்.
அவர்கிட்ட கேட்டேன் உங்களுக்கு எவ்வளவு சம்பளம், அவர் சொன்னா 27,000 சொன்னவர். அவருக்கு 5 பிள்ளைகள் இருக்கிறான், 7 நாளும் வேலை அவர். அப்ப அந்த 27,000 ரூபாய் சம்பளத்துக்கு அவர், ஆனா அவர் இந்த நாளும் அழகான ஜுப்பா உடுத்துக்கொண்டு மிச்சம் துப்புரவா இருப்பார். அவர் அவுத கழுவணும், நிறைய வேலைகள் உண்டு, பாத்ரூம் கழுவணும். அப்ப அவருக்கு ஒரு நாளைக்கு 1000 ரூபாய் கூட இல்லை அவங்களோட சம்பளம். அதே மாதிரி மௌலைமாருக்கு இமாம்மாருக்கு சம்பளம் 30,000 35,000 கொடுக்குறாங்க. இதெல்லாம் போதாத ஒரு அமௌண்ட். இதுகளை யாருமே சுட்டி காட்டுறது இல்லை. இப்ப இலங்கையில உங்களுக்கு தெரியும், ஆசிரியர்களுக்கு 70,000 சம்பளம் இப்போது. ஆனா எங்களோட பள்ளிகள்ல வேலை செய்யற இமாம்மார் முஹதீன்மார் சம்பளங்கள் மிக குறைவு. அப்ப இதுகளை வந்து எல்லா பள்ளிகளும் ஒரு ஸ்டாண்டர்ட் ஒரு ஸ்டாண்டர்ட் ஸ்லப் ஸ்டாண்டர்ட் இதொண்ட கொண்டு வரணும், ஒரு பேரோல் சிஸ்டம் மாதிரி மினிமம் இவங்களுக்கு. இப்ப என்னுடைய கணிப்பு ஒரு பள்ளி இமாமுக்கு குறைஞ்ச 70,000 கூட சம்பளம் கொடுக்கணும், மொயினாருக்கு ஒரு 60,000 கொடுக்கணும். அப்ப இதுகளையெல்லாம் நாங்க இதுகளை யோசிக்காம நாங்க நாமல் ராஜபக்ச வந்தார், அதை எங்களோட முஸ்லீம்களுக்குள்ள பேசுறதுக்கு எவ்வளவு பிரச்சனைகள் உண்டு. அதே மாதிரி இப்ப அண்மையில பார்த்தேன், பேராதனியாவில் ஒரு பள்ளி இந்த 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 வெள்ளத்துல பிரச்சனை அடிப்பட்ட பள்ளிக்கு கூட அவங்களுக்கு அந்த பள்ளியை ரெனோவேஷன், அந்த ரெனோவேட் பண்ண கூட அவங்கள்ட்ட காசு இல்லைன்னு இங்க யூகேல அங்க இங்க உள்ள சில சில ஆட்கள் கடிதம் அனுப்பியிருக்கிறாங்க. அப்ப இதுகளெல்லாம் நாங்க செய்யலாம். எங்களோட முஸ்லீம் சமூகத்துக்கு எவ்வளவு வேலைகள் இருக்கு. அதை விட்டுட்டு நாங்க இந்த சின்ன சின்ன விஷயங்களை போட்டுக்கொண்டு இதுகளில் இதால என்னத்தை நாங்கள் கெயின் பண்ண போறோமோ தெரியாது. ஆனா நாங்க எல்லாரும் நாமளே பாப்புலர் ஆகி விட்டோம். அது ஒன்று நடந்தது. இப்ப நிறைய சிங்கள யூடியூபர்ஸ் வந்து எங்களுக்கு ஏசுறாங்க முஸ்லீம்களுக்கு, நீங்க இவர் இப்படி இப்படி எங்களை செஞ்ச பிள்ளைகள் எங்களுக்கு தெரியாதெல்லாம் சிங்களாக்கள் சொல்றாங்க. உங்களோட மையத்தை பற்ற வச்சது, உங்களை திகனையில் அடிச்சது, அம்பாறையில் அடிச்சது, இதெல்லாம் தெரிஞ்சும் கூட வெக்கம் இல்லாம நீங்க இவங்களை இன்வைட் பண்ணிருக்கீங்களே, நீங்க எல்லாம் உங்களுக்கு ஞாபக சக்தி இல்லையா, மறந்துட்டீங்களான்னு நிறைய சிங்கள மக்கள் கிரிட்டிசைஸ் பண்றாங்க. ஆனா இது அவங்களுக்கு ஒரு கிரெடிட்டா அமையலாம்.
மிக நன்றி.
சம்டைம் பாப்புலர் ஆகிறது அரசியல்ன்றது உங்களுக்கு தெரியும். அரசியலிலையும் அரசியல் அவங்களோட முகத்தை தொடர்ந்து காட்டிக்கொண்டே இருக்கணும். ஆனா காலங்கள் மாறலாம். இப்ப எதிர்காலத்துல நாமல் ஒரு ஜனாதிபதி வரக்கூடிய வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஏனெண்டா இப்ப ரணில் இல்லை, அந்த இடங்கள் வந்து இனி போற காலத்துல என்பிபி கவர்மெண்ட்டுக்கும் எஸ்எல்பிபி நாமளுக்கும் தான் ஒரு ஒரு காம்படிஷன் வரும் மாதிரி என்னுடைய பார்வையில விளங்குது. இப்ப அந்த டைம்ல அவங்களுக்கு நிறைய பொருளாதாரமும் உள்ளது. அதனால அவங்க அரசியல் செய்ய இலகுவா வரலாம். மற்ற இலங்கையில் உள்ள மக்கள் மிக ஞாபக சக்தி குறைஞ்ச மக்கள். இப்ப இந்த இன்சிடென்ட் எடுங்க, இந்த பள்ளியில கூட எங்களோட முஸ்லீம்களை மையத்துகளை பற்ற வைத்தது, சின்ன குழந்தைகளின் 20 நாள் பிறந்து 20 நாள் உள்ள பிள்ளைய கூட பற்ற வச்சவங்க. ஆனா இதையெல்லாம் மறந்து எங்களோட மக்கள் அவரை கையை பிடிச்சி இந்த உலமாக்கள் அவங்க இவங்க கட்டி பிடிச்சி கொண்டு அவருக்கு சில சர்டிபிகேட் மாதிரி மெடல் எல்லாம் கொடுத்து கொண்டு இருக்கிறாங்க. அந்த குர்ஆன் வேர்ஸ் போட்ட ஒரு இது ஒன்று ஒரு கிளப் மாதிரி ஒன்று கொடுத்தாங்க. அப்ப இதெல்லாம் செய்யும் போது ஒரு 3 இயர்ஸ்ல எங்களை மக்கள் இதெல்லாம் மறந்துட்டாங்க. இன்னும் 7-8 வருஷம் போகும்போது சம்டைம் இந்த கொரோனா என்று ஒன்று வந்தது, மையத்து பற்ற வச்சதை எங்களை மக்கள் மறந்துடும். அதுதான் இந்த இலங்கையில் உள்ள அரசியல் நிலவரங்கள். மற்ற எங்களோட முஸ்லீம்களுக்கு கொஞ்சம் ஞாபக சக்தி நார்மலாகவே சரியான நம்ம ஷார்ட் மெமரி, நாங்கள் குயிக்காக மறந்துடுவோம் சில. ஏன்னா உங்களுக்கு தெரியும், முஸ்லீம் தலைவர்கள் முஸ்லீம் அரசியல்வாதிகள் இருக்கும் முதல் ஒன்றும் செய்யாத ஆட்களுக்கு எங்களோட மக்கள் திரும்ப திரும்ப போட்டை கொடுத்தாங்க.
மிக நன்றி ஜியாத். நல்லது, பல முக்கியமான விஷயங்களை தெளிவுபடுத்தினீர்கள். மற்றும் ஒரு நேரலையில் சந்திப்போம். நன்றி உங்களுக்கு.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் அஸ்ஸலாம்.